வணக்கம். இன்றைக்கி நம்ம அதிரசம் ரெடி பண்ணுவோம். அரைப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைப்போம். ஊற வச்சதுக்கப்புறம் இது மாட்டம் வடிகட்டியில் தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். பொடி பண்ணிவிட்டு சல்லடையில் வச்சு நல்லா சலிச்சுக்கிற வேண்டியதான். சலிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாகெல்லாம் ரெடி பண்ணிக்கிற வேண்டியதான். இந்த மாவை நல்லா அமுக்கி வச்சுருவோம். அமுக்கி வச்சுட்டு துணியை போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாகை ரெடி பண்ணுவோம். 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அரைப்படி அரிசிக்கு 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம பாகை நல்லா மெல்ட் பண்ணதுக்கப்புறம் வடிகட்டிட்டு இப்போ மறுபடி ஊற்றி அதே பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். 2 ஏலக்காயும் எடுத்திருக்கேன். மொதல் டைம் ஊற்றுறேன், நல்லா வரல. ரெண்டாவது டைம் ஊற்றுறேன், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும் பாகு. மூணாவது டைமும் ஊற்றுறேன், கொஞ்சம் வந்திருக்கு. இப்போ நாலாவது டைம் ஊற்றுனேன், நல்லா வந்துருச்சு பாருங்கள், கட்டியாக வந்துருச்சு. இப்போ இதுதான் பதம். இப்போ ஏலக்காயையும் போட்டுட்டு அடுப்பை அமர்த்திட்டேன். இப்போ மாவை போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். நல்லா கிண்டிடணும். அடுப்பை விட்டு கூட கீழே இறக்கி வச்சு கிண்டிக்கிங்க. 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றிருக்கேன். நெய்யையும் ஊற்றி நல்லா கிண்டிடணும். என்னடா இப்படி கொட கொடன்னு காட்டுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி இது மறுநாள் காட்டுறேன். துணியை வச்சு மூடி வச்சுட்டேன். நீங்கள் மூடியெல்லாம் வச்சு மூடிடாதீங்க, துணியை தான் வச்சு மூடணும். உருண்டை உருட்டுற அளவுக்கு பக்குவம் வந்துருச்சு. வாழை இலை இல்லாட்டினா இது மாட்டம் கவரில் வச்சு நல்லா தட்டிக்கங்க. தட்டிட்டு எண்ணெயை காய வச்சு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. எண்ணெயும் சூடு கம்மியாக தான் இருக்கணும். சின்ன சின்ன டிப்ஸாக ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், அதிரசம் சூப்பராக வரும். எனக்கு நல்லா வந்துருச்சு. ஃபஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணுறவங்க கொஞ்சமாக போடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா விளாட்டினா கூட மாவிளக்கு மாவு மாட்டம் சாப்பிட்லாம் கூட. எனக்கு நல்லா வந்துருச்சு. இதே மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.